Hello, வணக்கம் அனைவருக்கும். இது உங்கள் Saikumar, aspirants zone A to Z, where you can learn. Mains வந்து IBPS AFOவில் ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஒரு section. So 60 marks, 45 minutes, very very important. So அதனாலே நம்ம பார்த்திங்கன்னா நம்மளோட யூடியூப் சேனலில் கடந்த ஒரு வருஷமாக பார்த்திங்கன்னா videos for agriculture, forestry, fisheries இந்த மாதிரியான பிளேலிஸ்ட்லாம் பார்த்திங்கன்னா ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சப்ஸ்கிரைப் பண்ணி என்ன பண்ணுங்கன்னா ஜாயின் பண்ணி டெலிகிராம் சேனலில் அதுக்கான லிங்க்ஸ் எல்லாம் நிறைய கொடுத்துருக்கேன். ஆல்ரெடி பிளேலிஸ்ட்ஸ் இருக்குது. ஸோ பிளேலிஸ்ட்டுக்காகவே தனியாக ஒரு லிங்க்கெல்லாம் பார்த்திங்கன்னா டெலிகிராம் சேனலில் கொடுத்துருக்கேன். ஸோ வேணுன்றவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ ரீசெண்டாக நம்மளோட சேனலுக்கு ஜாயின் பட்டன் ஒன்று கொடுத்துருக்காங்க. அந்த ஜாயின் பட்டன் அப்படின்னா என்னென்னா, விருப்பப்படுறவங்க அந்த ஜாயின் பட்டன் வழியாக நம்மளுக்கு ஒரு யூடியூப் சேனலுக்குன்னு ஒரு பர்டிகுலராக ஒரு மெம்பர்ஷிப் கொடுப்பாங்க. ஸோ அதில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு மந்த்லி ஒரு 29 ருபீஸ் டிடெக்ட் ஆட்டோமேட்டிக்காக டிடெக்ட் ஆகிற மாதிரி கொடுப்பாங்க. It almost for one year பார்த்திங்கன்னா 348 ருபீஸ் வந்து கான்ட்ரிபியூட் ஆகும். ஸோ இருக்கிறதுலே மினிமம் லெவல் அவ்வளோதான். ஸோ அதுக்கு மேலே இருக்குமா அப்படின்னு பார்த்தேன், இல்லை, எதுவும் ஆப்ஷன்ஸ் இல்லை. ஸோ அது வந்து மானிட்டைசேஷன் ஆனால் அது பண்ணணுன்றது ரூல்ஸ் அண்ட் கைட்லைன்ஸில் இருக்குது. ஸோ அது பண்ணியாச்சு. அதே மாதிரி ஜாயின் பண்ணுறவங்களுக்கு நான் வந்து எக்ஸ்க்ளூசிவான வீடியோஸ் கொடுக்கணுன்றது கைட்லைன்ஸ் இருக்குது. ஸோ அதையும் நான் வந்து எக்ஸ்க்ளூசிவான வீடியோஸு, சரி, சில இம்பார்ட்டண்ட்டான கான்செப்ட்ஸ் அதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்மளோட மெம்பர்ஷிப்ஸ்க்குன்னு தனியாக சில வீடியோஸ் வந்து போடலான்னு இருக்கேன். ஸோ மற்றவங்களுக்கு கிடைக்காதா அப்படின்னு கேட்டால் கிடையாது, மற்றவங்களுக்கும் கிடைக்கும். பட்டு இம்பார்ட்டண்ட்டான சில கான்செப்ட்ஸு எக்ஸ்க்ளூசிவாக அவங்களுக்கும் கொடுக்கணும் இல்லையா? ஸோ கொடுக்குறேன். அதே மாதிரி எனக்கு என்னுடைய லைவ்லிஹுட்டுக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தயவு செஞ்சு ஜாயின் பண்ணி நம்மளுக்கு உங்களுடைய சப்போர்ட்டை தெரிவிங்க. கண்டிப்பாக உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மானிட்டைசேஷன் அதாவது அடுத்த லெவலுக்கு நம்மளோட சேனலை கொண்டு போகணும். Because laptop issues இருக்குது, ஆடியன்ஸ் ஆடியோ குவாலிட்டி இன்னும் கொஞ்சம் இம்ப்ளிமெண்ட் பண்ணணும். இந்த மாதிரியான விஷயங்கள் எனக்கும் தேவைப்படுது. ஸோ பெட்டர் குவாலிட்டியான கண்டென்ட் கொடுக்கணும் அப்படின்னா அதே மாதிரி பிடிஎஃப்ஸ் ரெடி பண்ணணும். நம்மளோட சேனலுக்குன்னு தனியாக சில புத்தகங்கள் வந்து உருவாக்கணும். இது மாதிரிக்கெல்லாம் பார்த்திங்கன்னா நான் வந்து ஃபினான்ஷியலாக வேறு யார்கிட்டையும் போய் அப்ரோச் பண்ண முடியாது. So it's between you and me. So விருப்பப்படுறவங்க ஜாயின் பண்ணி எனக்கு உங்களுடைய சப்போர்ட்டை வந்து கொடுங்க. ஸோ இவ்வளோதான் விஷயம். ஜாயின் பட்டனில் ஒரு 29 ருபீஸ் பெரிய விஷயமா இருக்காது பர் மந்த். சில இம்பார்ட்டன்ஸாக கரண்ட் அஃபேர்ஸ் போடுறேன், ஸ்கீம்ஸ், இம்பார்ட்டண்ட்டான ஸ்கீம்ஸ் எல்லாம் உங்களுக்கு வந்து நம்மளோட மெம்பர்ஷிப்பில் வந்து கவர் பண்ணி கொடுத்துறேன். கண்டிப்பாக வந்து ஸ்கீம்ஸு, கரண்ட் அஃபேர்ஸ் இதெல்லாம் வந்து கவர் பண்ணி கொடுக்குறதுக்கு முயற்சி பண்ணுவேன். ஸோ விருப்பப்படுறவங்க ஜாயின் பண்ணி எனக்கு உங்களோட சப்போர்ட்டை கொடுங்க. ஸோ இவ்வளோ தான் இந்த வீடியோவில் நான் சொல்ல வந்த விஷயங்கள். ஸோ நன்றி, வணக்கம்.